107 வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் அறிவிப்பு. புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். இஸ்ரேலில் இலங்கையர்கள் தற்கொலை. ஜனாதிபதி செயலகத்திற்கு அண்மித்த வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் வெளியிடப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த சில தினங்களில் ஜனாதிபதி செயலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட 107 வாகனங்கள் தற்காலிகமாக போலீஸ் பாதுகாப்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி செயலகத்திற்குள் அதிக வாகனங்களை நிறுத்த முடியாத காரணத்தினால் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே உள்ள வளாகத்திலேயே மேற்படி வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் இந்த வாகனங்கள் காட்சிப்படுத்துவதற்காக வைக்கப்படவில்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் வழமையான ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதியினால் அரசியலமைப்பின் 4ஆம் பிரிவின் கீழ் நியமிக்கப்பட்ட தனிப்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் எனவும் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மந்தாரம் நுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஏலமலை வனப்பகுதியில் இன்று விடியற்காலை புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் மீது போலீஸ் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மந்தாரம் நுவர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் திடீர் சுற்றிவளைப்பு செய்து சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் சென்ற வேளை குறித்த சந்தேக நபர்கள் தப்பிச் செல்ல முயற்சித்த போது போலீசார் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். இதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் மேலும் 4 பேர் சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற நிலையில் அவர்களையும் பின்னர் கைது செய்துள்ளனர். புதையல் தோண்ட முற்பட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 40 தொடக்கம் 45 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் இதில் தற்காலிகமாக பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரி ஒருவரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர்கள் வயதுடையவர் எனவும் இவர் ரிகில் கஸ்கட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மந்தார நுவர போலீசார் மற்றும் நுவரெலிய தடவியல் போலீசாரின் உதவியுடன் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேலில் பணிபுரிந்து வந்த இலங்கை ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த 35 வயதான அவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொண்டதாக தூதுவர் பண்டார உறுதிப்படுத்தினார். குறித்த நபர் 6 மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேலுக்கு வந்து விவசாயத்துறையில் பணியாற்றி வந்துள்ளார். சடலத்தை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தூதுவர் தெரிவித்தார்.